அமைதியான மாரடைப்பு என்பது இதயத்துக்கு இரத்த ஓட்டம் இல்லாத நிலையாகும். தமனிகள் தடுப்பதால் ஏற்படக்கூடிய இந்த நிலையில் வலி பெரும்பாலும் இருக்காது. இதனால் மாரடைப்பு ஏற்பட்டதே அறிய மாட்டார்கள். எனினும் சில அறிகுறிகள் மூலம் அமைதியான மாரடைப்பு அறிகுறிகளை உடல் உணர்த்தும். பரிசோதனையின் மூலம் மட்டுமே மாரடைப்பு ஏற்பட்டதை அறிய முடியும். இந்த அமைதியான மாரடைப்பு ஏன் வருகிறது, அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்பது பற்றி இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மாரடைப்பு எந்த அறிகுறிகளும் இல்லாத போது வரும் நிலையில் அது அமைதியான மாரடைப்பு, அதாவது silent heart attack என்று அழைக்கப்படுகிறது. இது அறிகுறிகள் வெளிப்படுத்தாது. இதயத்துக்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் இதயம் காயம்படுகிறது. கரோனரி தமனிகளில் ஒன்றின் வழியாக இரத்தம் பாய்வதை தடுப்பதன் மூலம் இது உண்டாகிறது. இது தூங்கும் போது, விழித்திருக்கும் போது என எப்போது வேண்டுமானாலும் அமைதியான மாரடைப்பு ஏற்படலாம். இது வழக்கமான மாரடைப்புக்கான அறிகுறி போன்று கடுமையாக அல்லாமல் பெரும்பாலும் மற்ற நிலைமைகளை குறிக்கும் அறிகுறி போன்று தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். அப்படியான அறிகுறிகள் என்ன என்பதையும் பார்க்கலாம். மூச்சு திணறல் அமைதியான மாரடைப்பு அறிகுறியா? மூச்சு திணறல் இருந்தால் அது அமைதியான மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம். மூச்சு திணறல் மற்றும் தலை சுற்றல் அமைதியான மாரடைப்பின் அறிகுறி. மேலும் இந்நிலையில் தலை சுற்றல் ஏற்படும் என்பதால் இந்த அறிகுறிகள் சோர்வு அல்லது சுவாச பிரச்சினை போல் என்று தவறாக நினைக்கலாம். தசைகளில் வலி இருப்பது அமைதியான மாரடைப்பு அறிகுறியா? தாடை, கழுத்து, முதுகு, தோள்கள் மற்றும் கைகளில் வலி, அசௌகரியம் இருந்தால் அது அமைதியான மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம். இது வழக்கமான மார்பு வலி போல் இருக்காது. மேல் வயிற்றில், முதுகில், தாடையில் இந்த அசௌகரியம் இருக்கும். இந்த வலி வந்து போகலாம் அல்லது லேசாக இருக்கலாம். இது தசை வலி என்று நினைக்க வேண்டாம். சோர்வு என்பது அமைதியான மாரடைப்பு அறிகுறியா? உடல் அசௌகரியம் அல்லது சோர்வு என்பது பல விஷயங்களின் அறிகுறியாக இருக்கலாம். அமைதியான மாரடைப்புடன் இவை இருக்கும்போது பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. மோசமான தூக்கம் அல்லது வயது தொடர்பான வலிகளுடன் தொடர்புபடுத்தி பார்க்கப்படுகிறது. உடல் உழைப்பு மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும் சோர்வுக்கும் இந்த சோர்வுக்கும் தொடர்பு இல்லை. இவர்கள் நாளின் இறுதியில் அதிக சோர்வை கொண்டிருக்கலாம். நெஞ்செரிச்சல் என்பது அமைதியான மாரடைப்பின் அறிகுறியா? நெஞ்செரிச்சல் என்றால் அது இரைப்பை பிரச்சனை என்று நினைக்கின்றோம். ஆனால் இது அமைதியான மாரடைப்பின் அறிகுறியாகவும் இருக்கலாம். நெஞ்செரிச்சல் வரும்போது மார்பில் லேசான வலியும் இருக்கும். வயிற்று குமட்டல், திடீர் வீக்கம், வயிற்று வலி அல்லது வயிறு பகுதி முழுவதும் வலி கூட மாரடைப்பு அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ச்சியாக இந்த வலி இருந்தால் சுய வைத்தியம் பாராமல் மருத்துவரை அணுகுவது நல்லது. குளிர்ந்த வியர்வை வெளியேறுவது அமைதியான மாரடைப்பின் அறிகுறியா? உடல் உழைப்பு இல்லாமல் பதட்டம் இல்லாமல் குளிர் வியர்வை வெளியேறினால் அது அமைதியான மாரடைப்பை குறிக்கலாம். வெப்பநிலை மாற்றங்களுக்கு எதிர்வினையாக அவை நிகழலாம். மேலும் குமட்டல் அல்லது தலை சுற்றல் லேசான உணர்வுடன் இருந்தால் அது அமைதியான மாரடைப்புடன் தொடர்பில் இருக்கலாம். மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடுக்கப்படுவதால் இந்நிலை உண்டாகும். மேலும் மயக்க உணர்வும் இருக்கும். மார்பில் வலி அல்லாமல் அசௌகரியம் இருந்தால் அமைதியான மாரடைப்பு வலியா? அமைதியான மாரடைப்பின் போது மார்பு வலி லேசானதாகவோ அல்லது இல்லாமலோ இருக்கலாம். ஆனால் மார்பில் அசௌகரியம், அழுத்தம் போன்ற உணர்வை எதிர்கொள்ளலாம். இது மாரடைப்பு வலி போன்று அல்லாமல் விரைவாக இருக்கும், இடைவிடாமலும் இருக்கும். அதனால் இதை பெரிதாக நினைக்க மாட்டோம். அமைதியான மாரடைப்பு உண்டாக என்ன காரணம்? இதய தசையின் ஒரு பகுதி சேதமடையும் போது அல்லது ஆக்சிஜன் பெற முடியாத போது அது இறக்கும் போது நிகழ்கிறது. பெரும்பாலும் இதயத்தில் உள்ள தமனியின் அடைப்பு காரணமாக இவை உண்டாகிறது. இந்த அமைதியான மாரடைப்புக்கான ஆபத்து காரணிகள் ஒரே மாதிரியானவை. நீரிழிவு நோய், மெனோபாஸ், அதிக கொழுப்பு சத்து, உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு வரலாறு கொண்ட குடும்பம், உடற்பயிற்சி இல்லாமை, அதிக மன அழுத்தம், உடல் பருமன், புகைப்பழக்கம், உட்கார்ந்த வாழ்க்கை முறை போன்ற காரணிகளால் இவை ஏற்படுகிறது.